வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் செந்தில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறுமலைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில், ஓவர் வெயில். அதனால் இன்றைக்கி சிறுமலை சுற்றி பார்க்கணும்னு வந்திருக்கோம். சிறுமலை எப்படி சுற்றி பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா சிறுமலை ஸ்டார்டிங். மலை ஏறினவொன்னே முதல்ல இங்கேருந்து பார்த்தா திண்டுக்கல் லொக்கேஷன் ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு. இப்போ மேலே போகலாம் வாங்க. பாருங்கள், பஸ் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு கன்ஃபார்மாக சிறுமலைக்கு இருக்குங்க, திண்டுக்கலுக்கும் சிறுமலைக்கும். அதாவது கொடைக்கானல் அளவுக்கு கூலிங் இல்லாட்டினாலும் ஓரளவுக்கு நார்மல் கூலிங் இப்போ இருக்குது. ஏன்னா ஏன்னா கொடைக்கானலே இப்போ வந்து வெப்பம் அதிகமாக தான் சொன்னாங்க. சிறுமலை ஓரளவுக்கு ஜில்லுன்னு இருக்கும். லொக்கேஷன் ஃபுல்லாக பாருங்கள். கொண்ட ஊசி எவ்வளோ பாருங்கள். சிறுமலை ஒன்றும் அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. மொத்தத்தில் இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் திண்டுக்கல்லேருந்து மேலே வந்துட்டு அந்த அளவுக்கு. இப்போ திண்டுக்கல்லேருந்து வந்தோம்னா இந்த இடத்துல தான் இறக்கி விடுவாங்க பஸ்ஸு. இங்கேருந்து சும்மா ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் நடந்து போனால் அந்த இடம் வந்துடும். வந்துச்சு பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா கோயில்கிட்ட வந்தாச்சு பக்கத்தில். இதுதான் உங்களுக்கு அகத்தியர் சிவன் மலை. உங்களுக்கு தான் திருமலை சிவன் கோயில் போட்டுக்கு பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் திண்டுக்கல்லேருந்து பஸ்ஸு ரெடியாக அங்கேருந்து இருக்கும் பஸ்ஸு. வந்தீங்கன்னா நான் பஸ்ஸு காமிச்சேன் பார்த்தீங்களா, அங்கே வந்து இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தான், நடந்தால் போதும். மலை பக்கத்தில் அப்படியே வந்துடலாம். இங்கெல்லாம் வீடு பக்கத்து வீடு நிறைய வீடு ஃபுல்லாக இருக்குது. எல்லாம் ஃபாரஸ்ட்டு கம்ப்ளீட்டாக. நம்ம கோயில்கிட்ட போகலாம்.
இதில் ஒரு என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா, சிவலிங்கத்தில் சக்தியும் சேர்ந்து இருப்பாங்க, ரெண்டு ஒன்றா இருக்கிற மாதிரியே அமைப்பு. இதே மாதிரி வேறு ஏதாவது எங்கே இருந்தால் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாருங்கள், சிவலிங்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா சக்தியும் அதில் இணைஞ்சிருப்பாங்க. எல்லோரும் பார்க்கவே ரொம்ப பிரகாசமாக அருமையாக இருக்கும். அங்கேயே பார்த்தீங்கன்னா அன்னதானமும் உண்டு. அங்கே மெயினாக அன்னதானம் இல்லாமல் அனுப்ப மாட்டாங்க. நந்தி பகவான் ஒரு அமைப்பே ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி ஒன்று ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அழகாக இருந்துச்சு. அதையும் பார்த்தோம். அந்த கோயிலோட வரலாறை பற்றி ஃபுல்லாக அதில் போட்டிருப்பாங்க. அதை அவங்க படித்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் இங்கே வந்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் சித்தர் ஐயா. இவர் தான் ஜீவ சமாதி ஆகிட்டார். இவருக்கு சமாதி தனியாக இருக்குது அங்கிட்டு. இங்கே முடிச்சுட்டு வர்றப்ப இதோட கோயிலோட வரலாறு எப்படி உருவாச்சு அதை பற்றி எல்லாம் எழுதியிருப்பாங்க இந்த இடத்துக்குள்ளே. அப்படியே அன்னதானம் கூடம் உள்ளுக்குள்ளே. அங்கே மெயினாக வந்து அன்னதானம் மெயினாக சாப்பிட்டு தான் போக சொல்லுவாங்க. நம்ம தான் இருந்து சாப்பிட்டு வரணும். டெய்லியும் ஏதோ ஒரு சாப்பாடு அவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஐயாவோட சித்தர் ஒரு ஃபோட்டோ. அப்படி இங்கேருந்து கீழே இறங்கி கோயிலேருந்து கீழே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அது மேலே பாருங்கள், அதுதான் மேலே வந்து மேலே ஒரு கோயில் இருக்குது. கீழே எப்படி கோயில் இருக்கோ அதே மாதிரி மேலே இருக்கும். ஆனால் மேலே சிம்பிளாக சிலை மட்டும் தான் இருக்கும். சிவலிங்கம் அப்படியே அம்மன் அப்படியே முருகன் அப்படியே அந்த இடத்துல இருக்கும். அப்படியே மேலே போனால் தெரிஞ்சிடும். நீங்கள் மலை ஏறத்துக்கு போக முன்னாடி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில் இருக்கும். அங்கே சாமி கும்பிட்டு போங்க. இதுதான் நுழைவாய். நம்ம நிற்கிறது இப்போ மலை தான். இந்த மலைக்கு மேலே இன்னொரு மலை. கொஞ்சம் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணும் உள்ளே. கொஞ்சம் கடுசாக தான் இருக்கும் ரோடெல்லாம். ரோடுங்கிறேன், கல் முள்ளுமா படிக்குமா இருக்கும். அதில் தான் பார்த்து போகணும். போகிறப்ப பார்த்தீங்கன்னா பை ஒன்று கையில் கொண்டு போயிடுங்க. ஏன்னா வேஸ்டேஜ் குப்பையெல்லாம் அங்கே போட வேணாம். ஒரு கவரில் போட்டு கீழே கொண்டு வந்துடுங்க. கீழே டஸ்ட்பின் கீழே இருக்குது. நான் அங்கேயே போட்டு வந்துடுறாங்க. இப்போ கேரி பேக்கு குப்பையெல்லாம் போட்டு போயிடுறாங்க அப்படியே. அப்புறம் ரைட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில். உள்ளே லைட் இல்லை, இருட்டாக தான் இருந்துச்சு. உள்ளே போனால் உட்காந்து நீங்கள் சாமி கும்பிட்டு வரலாம். தீபம் எரியும் அங்கே விளக்கு, அதை நீங்கள் பார்த்து சாமி கும்பிட்டுக்கலாம். அப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நவகிரகம் இருக்கும், அதையும் கும்பிட்டுக்குங்க. பாருங்கள், என் சைடில் எவ்வளோ குப்பைகள் இருக்குது பாருங்கள். பேப்பரு, கேரி பேக்கு என்னென்னமோ போட்டுக்கிட்டு, காலி பாட்டிலு, அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இங்கெல்லாம் போடாதீங்க காட்டுக்குள்ளே. ஏன்னா அங்கே வேலை செய்ய ஆள் இல்லை. இப்போ அவங்க கோயிலில் இருக்கிறவங்க அவங்க தான் எல்லாம் பார்த்து செய்கிற மாதிரி இருக்குது. அப்படி அப்படியே போயிட்டு போயிடுறாங்க எல்லாமே. வாங்க மேலே அப்படி ஏறி போவோம். மேலே கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும் ஏறத்துக்கு. ஆனால் போயிட்டு வந்தால் நல்ல அனுபவம் இருக்கும் உங்களுக்கு.
இருக்கிறது இடம் சுருகலாக போயிட்டே இருக்கும். போனீங்கன்னா ஒரு மனசுக்கே சந்தோஷமாக இருக்கும். பார்த்தீங்களா, சிவலிங்கம் அருமையாக இருக்கும். மேலே முருகன் இருப்பார், விநாயகர் இருப்பாருங்க. மேலே குழு குழுன்னு இருக்குங்க அந்த ஊர் கீழே. அந்த ஊர் கீழே நின்றுட்டு இருந்தோம்ல, அந்த இடம் அது. இதுதான் ஐயா ஜீவசமாதி அந்த இடம். கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுதுங்க அவர் ஜீவசமாதி ஆகி. வர மூணாந்தேதி குரு பூஜை. குரு பூஜைக்கு முடிஞ்சால் முடிஞ்சால் வரலாம். பக்கத்தில் தான் இருக்கோம் நம்ம திண்டுக்கல்ல, அதனால் வந்துடும் வரலாம். வர்றவங்க பார்த்தீங்கன்னா காரு பைக் எதனா வரலாம். ஆட்டோ விட ஆட்டோ எடுத்துகிட்டு வரலாம். பஸ்ஸு ஆனால் ஒரு கிலோமீட்டர் தூரம் தாங்க. பஸ்ஸை வந்து அங்கே நிப்பாட்டி இறக்கி விட்ருவாங்க. நடந்தால் நம்ம வரணும். உங்களுக்கு பைக் இருந்தால் பைக்கிலே வரலாம், கார் இருந்தால் கார்லேயும் வாங்க. கோயிலுக்கு பக்கத்துலேயே வண்டி நிப்பாட்டலாம் கீழே வந்தவொடனே. அப்புறம் நண்பர்களே, சாமி கும்பிட்டாச்சு. ஐயாவோட சமாதியும் பார்த்தோம். போன வருஷம் நாங்கள் குடும்பத்தோடு வந்தோம். ஐயாட்ட ஆசீர்வாதம் வாங்கினோம், நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் அது இல்லை. கரெக்டாக ஒரு வருஷம் ஆக போதான். வர மூணாந்தேதி குரு பூஜைன்னு இருக்காங்க. முடிஞ்சால் குரு பூஜை கலந்துக்க பார்ப்போம். திண்டுக்கல்லேருந்து பக்கம் தானே, தூரம் கம்மி தான். முடிஞ்சால் வந்துடுவோம். மெதுவாக கீழே இறங்குவோம், வேறு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த சின்ன கரடு மாதிரி இருக்கு பாருங்கள். இங்கே வந்து பெருமாள் இருப்பார். சின்னதாக தான் இருக்கும். பக்கத்துலேயே அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கும். அங்கேயும் அவனை சுற்றி பார்த்தாச்சு லைட்டாக. இங்கே கீழே அம்மன் கோயில் இருக்குது. கொஞ்சம் தாண்டி வந்தோன்னே கீழே ஒரு அம்மன் கோயில் இருக்கும். ஒரே மரம் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். சரி ஹைட். வாங்க அப்படியே போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு இடம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா மரத்தாலேயே செஞ்ச இடம் அது, அந்த கோயில். வாங்க அதை காட்டுறேன் பார்ப்போம். அங்கே பாருங்கள், ஸ்கூலில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. அதே வர்றப்ப இறங்குற வழியில் பார்த்தீங்கன்னா வெள்ளி மலையாண்டி கோயில் கோயில் இருக்குது. இப்போ அந்த கோயிலை நம்ம பார்க்க போகிறோம் அடுத்தது. இங்கே பார்த்தீங்கன்னா கோயில் மாதிரில மரம் தான் கோயில். என்ன நல்லா இடம் இருக்குது, நல்லா இருக்கு பாருங்கள். அதையும் காட்டுறேன் பாருங்க. இப்போ வாங்க உள்ளே போகலாம். கோயிலுங்க கோயிலாக கட்டலை அவங்க, மரம் தான் இருக்குது. மரம் தான் வெள்ளி மலையாண்டி இந்த கோயில் பேர். ஃபுல்லாக மரங்கள் நிறையா இருக்குது பாருங்கள். இந்த ஃபாரஸ்ட் வாழைத்தோப்புலாம் போட்டிருக்காங்க. பயிர் பண்ணியிருக்காங்க, வாழை மரம்லாம் பயிர் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. நம்ம கோயில்கிட்ட போகலாம். இந்த மரத்தோட பிரம்மாண்டத்தை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, எவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். நாலு பக்கமும் மரம் விரியுது, நடுவில் கோயில். ஒரு அதிசயமான விஷயம் பார்த்தீங்களா. அதெல்லாம் இயற்கை அதெல்லாம் அமைஞ்சது தானே.
மரம் தாங்க பிரம்மாண்டமாக இருக்குங்க. கவனிச்சு பாருங்கள். இது ஒரு மரம், அங்கே ஒரு மரம், இங்கிட்டு ஒரு மரம், இங்கிட்டு ஒரு மரம், மொத்தம் நாலு மரங்க. நடுவில் சாமிங்க. அப்புறம் அதே அளவுக்கு அங்கே ஒரு மரம் இருக்குது பாருங்கள், பெரிய மரம், நல்லாயிருக்கு. காரில் வர்றவங்க நீங்கள் சாப்பிட்ணும், இங்கேயே வண்டி நிப்பாட்டி நீட்டாக சாப்பிட்டுக்கலாம். இங்கே வேலை நேரம் தான் கொஞ்சம் கச கசன்னு இருக்குது, நல்லா நீட்டாக இருக்கும். இந்த நாய் பாருங்கள், அப்போயும் இங்கே கூடயே வந்துட்டுருக்கு. சிவன் சித்தர் கோயிலும் கீழே இறங்கணும் பார்த்தீங்களா, அங்கேருந்து இங்கே கூடயே தான் வந்துட்டுருக்கு. கோயில் இருக்குது, அதையும் பார்க்கலாம் வாங்க. இதாங்க புத்து கோயில். இதெல்லாம் சிலையெல்லாம் ஒன்றும் இருக்காது, அதை புத்து அப்படியே இயற்கையாக உருவானது அப்படியே வந்து அவங்க கோயிலை கட்டிட்டாங்க. இந்த சாமி கோயிலில் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்து கோயிலுக்கு இயற்கையாகவே கிளை வந்து வளைஞ்சு அதுக்கு நிழல் கொடுக்குற மாதிரியே அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த நிழலுக்கு கீழே தான் சாமி இருக்குது, புத்து சாமி அது இயற்கையாக அமைஞ்சிருக்கு. சரி, அப்படியே அடுத்தடுத்து கிளம்புவோம். என் பையன் பாருங்க, அந்த நாயிட்டு விளாண்டு கிடக்குறான். அதை விரட்டி விட்டாலும் ஓட மாட்டேன், அங்கேயே சுற்றிட்டு இருக்க நாய். அது பாருங்க, அவன்கிட்ட நாய் கூடயே வந்துக்கிட்டு இருந்ததுனால கையில் ஒன்றும் பிஸ்கட் வாங்கலை. இப்போ வண்டி எடுத்துகிட்டு போய் அவ்வளோ தூரம் பிஸ்கெட்டு பக்கத்து ஊரில் போய் வாங்கிட்டு தான் வந்தேன். வாங்கிட்டு வந்து நாய்க்கு பிஸ்கட் போடுவோம். இப்போ கொடு. இதுக்கு போகிறத பார்த்து இன்னொரு நாய் பக்கத்தில் வந்திருக்கு. நம்ம நாய்க்கு நாங்கள் பிஸ்கட்டு போட்டோம்.
என் கூட தானே பேசினேன், அவன்கிட்டயே போய் வாங்கிக்கோ.
பிஸ்கட்டு போட்டு கவரை தூக்கி நாங்கள் ரோட்டில் போடலை, காட்டுக்குள்ளே நாங்கள் கரெக்டாக பைக்குள்ளேயே போட்டு நாங்கள் கொண்டு போயிடுறோம். பாருங்க, போட்ட பிஸ்கட் கவரில் எங்கள் பைக்குள்ளே எடுத்து வச்சாச்சு. வீடியோ சாப்பிடு சாப்பிடு.
பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பலா பிஞ்சு இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு. ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆச்சுன்னா நல்லா அது பெருசாக பலாப்பழம் பெருசாகிடும், சீசனுக்கு வெளில வந்துடும். இது வெத்தலை கொடிங்க. கொடி கீழே படத்தை விடாமல் அந்த மரத்தில் ஏற்றி விட்ருக்காங்க ஃபுல்லாக. அதிலே படர்ந்து ஃபுல்லாக இருக்கும். வெத்தலையும் அறுவடை ஆகுதுங்க. ஃபுல்லாக வெத்தலை கொடி தாங்க. மரம் ஃபுல்லாக எல்லா பலா மரத்துலேயும் அந்த வெத்தலை கொடியை போட்டு விட்ருப்பாங்க. கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள் பலா பிஞ்சு. பார்த்தீங்கன்னா செயற்கையாக நீர்வீழ்ச்சி மாதிரி உருவாக்கியிருக்காங்க. செயற்கையானது, இயற்கை கிடையாது. அதுவும் நல்லா தான் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். மலை ஏற வழியிலே இருக்குது. நீங்கள் இது வந்து உங்களை பணம் கட்டணம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, ஃப்ரீ தான் அது உள்ளே வர்றதுக்கு. மற்ற பார்க்கு நிறைய உள்ளே வச்சுருக்காங்க வேறு பக்கம். அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பணம் கட்டியாகணும் அதுக்கெல்லாம். இங்கே தண்ணி ஃபுல்லாக ஓடும். இப்போ வெயில் காலங்கிறதாங்க தண்ணி இல்லை, கம்மியாக இருக்குல்ல. இந்த இடம்லாம் தண்ணி நிறையாவே போகும். நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் வந்திருந்தோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இது ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ தண்ணி இல்லை. வாங்க அந்த பைப் லைனை ஃபுல்லாக காட்டுற தண்ணி எப்படி வருதுன்னு. அந்த பார்த்தீங்கன்னா அந்த சிங்கம் மாதிரி ஒரு உருவம் உருவாக்கியிருக்காங்கல்ல சிமெண்ட்லேயே சிலை மாதிரி, அதுலேருந்து தண்ணி வர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. தண்ணி நிறையா வந்துச்சுன்னு வச்சுங்க அந்த யானை எல்லா பக்கமே வரும். ஃபுல்லாக ஆர்ட்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. இதுதாங்க சின்ன நீர்த்தேக்கம். வர அந்த ஊற்று தண்ணி, அதை வந்து மலையிலேருந்து ஊற்று தண்ணி மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா, அது இயற்கை தண்ணி. அந்த ஊற்றுல உருவாகிறது தான் அப்படியே வழிஞ்சு அப்படியே கீழே போகிறது. சின்ன சின்ன மீனெல்லாம் உள்ளே விட்ருக்காங்க பாருங்கள், பொடி பொடி பொடியாக இருக்குது. வந்து இங்கேயே குளிச்சுட்டு இப்படியே நீங்கள் போகலாம். இந்த ரோட்டு மேலேயே இருக்கும், கீழே இறங்க அப்படியே முன்னாடியே இருக்கும் ரோட்டு மேலேயே. தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்குதுங்க. இந்த வெயில் காலத்துல இங்கே வந்தோம்னா வச்சுக்கோங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். ம் நானும் என் பசங்களும் ஜாலியாக அந்த தண்ணியில் விளையாண்டுட்டு அப்படியே மேலே ஏறுறோம் அந்த இடத்துக்கு. அது நேர் ஏற்று எப்படி பாருங்கள், அடுத்தடுத்த மலைகள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பஸ்ஸு பார்த்திங்களா ஃபுல்லாக இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு ஒட்டி பஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். பஸ்ஸுக்கு பஞ்சம் இல்லை.
அப்படியே பலாப்பழம் வாங்கினோங்க. வாங்கிட்டு அந்த கிழங்கு வாங்கினோம். ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க பெரிய கிழங்கு. சின்ன கிழங்கு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா சொன்னாங்க. முளவாட்டாங்கிழங்குன்னு சொன்னாங்க. கால் வலிக்காக சூப் வச்சு சாப்பிட்றது. அதில் ஒரு கிலோ வாங்கிக்கிட்டு அப்படியே பலாப்பழம் வாங்கிட்டோம். மலைப்பழமும் இருந்துச்சு. ரேட்டு கொஞ்சம் கூட தான் சொல்கிறாங்க மலைப்பழம், இருந்தாலும் நல்லாயிருக்கும் பழம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இப்போ திண்டுக்கல் நோக்கி போயிட்டுருக்கோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.